நீ பாருங்க ஸ்டூடெண்ட்ஸ் எனக்கு ஆறு மணிக்கு ஒரு ஃபோன் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கலச்சு விட்டுட்டாங்க சார் அப்படின்னு நாங்க நைட் எல்லாருமே இந்த மெரினா இருக்கிற எல்லா பசங்களுக்கும் இந்த ஹாஸ்பிட்டலில் வந்து பார்த்தாங்க காலையில பேசி ஒரு நல்ல முடிவுக்கு வரலான்னு தான் நாங்க எல்லாம் இருந்தோம் அதுக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இப்போ எ கூட தான் இருக்காங்க நீங்க யாருமே பயப்படாதீங்க நேற்று நாங்க எடுத்த முடிவு வந்து காலையில பத்து மணிக்கு எல்லாருக்கும் சொல்லி புரிய வைக்கலாம் என்ன பண்ணலாம் ஒரு லாயர் வச்சு எப்படி பேசலாம் தான் டிசைட் பண்ணணும் என்கிட்ட காலையில எனக்கு வந்து நான் பயந்து டிவி ஆன் பண்ணேன் டிவி ஆன் பண்ணி பார்த்தா எல்லாம் ஓடுறாங்க எனக்கு ஒண்ணுமே புரியல சரி இதை பார்த்து எனக்கு ஒரு லேடி போன் பண்ண அடிக்கிறாங்கன்னா கொஞ்சம் வாங்க சொன்னாங்க அது என்னால தாழ்வு முடியல அதை பார்த்து நான் போனேன் மெரி நாங்க போலான்னு போகும்போது எந்த பக்கமும் என்ன விட மாட்டுறாங்க போலீஸ் கிட்ட கை எடுத்து கூட கட்டி கேட்டு பார்த்தேன் சார் பசங்களை தட்டி கூட சார் அவங்களை விட்டுருங்க சார் என்ன ஒரு அஞ்சு எனக்கு ஒரு ஒன் ஹவர் டைம் கொடுங்க சார் ஒரு டூ ஹவர்ஸ் டைம் கொடுங்க சார் நான் போய் பேசி கண்ட்ரோல் பண்றேன் சார் என் பசங்க சொன்னா கேட்பாங்க சார் ஒரு ஒன் ஹவர்னா இல்ல இல்ல இந்த பக்கம் போக கூடாது அந்த பக்கம் போனாங்க அப்புறம் அந்த பக்கம் போனேன் எந்த பக்கம் போனாலும் என்னை விட மாட்டாங்க நீங்க தயவு செஞ்சு கேட்கிற ஸ்டூடெண்ட்ஸ் தண்ணிக்குள்ள மட்டும் இறங்கிடாதீங்க நம்ம உயிர் நம்மளுக்கு முக்கியம் நான் எப்படியாவது நான் மெரினாக்கா அந்த இடத்துக்கு வருவோம் இன்னும் ஒன் அவர் நான் எப்படியாவது கண்டிப்பா நான் வருவேன் நான் ஆரம்பிச்ச டீம் நம்ம மெரினால ஆரம்பிச்ச டீம் மொத்த டீமா இங்கதான் இருக்காங்க நீங்க யாரும் பயப்படாதீங்க தண்ணிக்குள்ள மட்டும் போயிடாதீங்க தயவு செஞ்சு அப்புறம் நிறைய குழந்தைங்க வந்து சேனல்ல அழுவுறத பாக்குறேன் நான் சென்டிவிலையும் புதிய தலைமுறை எல்லாம் பார்த்தேன் ஒரு குழந்தை தலையில அடிச்சு நடுவுறான் குழந்தைங்களை மட்டும் ஜாக்கிரதையா பாத்துங்க ஒருவேளை உங்களை தள்ளுறாங்களா அடிக்கிறாங்களா ஓரமாக போய் போய் நின்றுங்க உங்க தான் முக்கியம் நான் இன்னும் ஒன் ஹவர்ல நான் மெரினா